கைவிடாத தெய்வம் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவின் வல்லமுள்ள திவ்ய நாமத்தினாலே அனைவரையும் இக்காலை வேளையில் அன்போடு வாழ்த்துகிறேன். இன்றைய திருவசனம் ஏசாயா 54:4. நீ லட்சை அடைவதில்லை. அன்புக்குரியவர்களே, கர்த்தர் நம் லட்சையை மாற்றி வெட்கப்பட்டு எங்கே தலை குனிந்தோமோ, எங்கு அவமானப்பட்டோமோ, எங்கு கடும் சொற்களால் காதுகள் கூசுகிற அளவுக்கு பேசி கேவலப்படுத்தினார்களோ, எல்லாருக்கும் முன்பதாக வெட்கப்பட்டு தாங்க முடியாத பாரத்தால் துவண்டு போய் இருந்தோமோ, அதே கண்களுக்கு முன்பாக எல்லாரும் அறியும்படி கர்த்தர் நம்மை மேன்மைப்படுத்த போகிறார். மகனே, மகளே, பயப்படாதே. நீ வெட்கப்படுவதில்லை, லட்சை அடைவதில்லை, கூனி குறுகி போவதில்லை. நம்முடைய தெய்வம் இயேசு நெறிந்த நாணலை முறியாதவர், மங்கி எரிகிற திரியை அணையாதவர், நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துகிறவர். வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாக்காமல் மேலாக்குவார். இனி லட்சை இல்லை, இனி வெட்கம் இல்லை, இனி பயம் இல்லை, இனி கலக்கம் இல்லை. ராஜாதி ராஜா இயேசு நம்மோடு இருக்கிறார். கிருபையாய் வழி நடத்துவார். ஆமென்.